நம்ம ஊர் ரியல் எஸ்டேட் நேயர்களே வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சேலம் ஏற்காடு நாகலூருங்க. ஒரு சூப்பரான வியூ பாயிண்ட்டுங்க. 360 வியூ பாயிண்டில் ஒரு 30 சென்ட் இடம் தாங்க இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பரான ஒரு இடம். நல்ல போன வருஷம் வந்து பார்த்துட்டு போனீங்களா, இன்றைக்கி வந்து ரேட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே வேர்ந்து பார்ப்பீங்க. அந்தளவுக்கு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான ஒரு இடம். நீங்கள் பிளாட்டு கிடைக்கிறதே ரொம்ப அபூர்வமான ஒரு விஷயமா ஆயிடுச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்தளவுக்கு வியூ பாயிண்ட், அழகான வியூ பாயிண்ட்டு உள்ள ஒரு இடம். நல்ல பார்க் வசதி, இபி வசதி, வாட்ரு வசதி, எந்த ஒரு காற்று காலத்துலேயும் வற்றாத தண்ணீர், கிணறு நல்ல பெரிய கிணறு, அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு இடம் தாங்க இது. நிறையா ரிசார்ட்லாம் இதில் வந்துருச்சு. அந்த மாதிரி ஒரு அற்புதமான இடம் இது. நல்ல வியூ பாயிண்டில் 360 வியூ பாயிண்டில் 30 சென்ட் இருக்குங்க நமக்கு. சூப்பரான ஒரு இடம், 30 சென்ட் இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடம் வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீன் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு சிறந்த முறையில் பண்ணித்தரோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். மறுபடியும் சொல்கிறேங்க, நாகலூர் லேக்கிலேருந்து, ஏற்காடு லேக்கிலேருந்து கரெக்டாக 7வது கிலோமீட்டரில் நல்ல வியூ பாயிண்டில் சூப்பரான ஒரு இடம், 30 சென்ட் வந்திருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. Okay, thank you.